இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு நிறைவாக கண்டன உரையாற்ற வாழ்நாள் முழுவதும் தந்தை பெரியாரின் உண்மை மாணவனாய் தள்ளாத வயதிலும் தொண்டாற்றுகிற தமிழர் தலைவர் ஆசிரியரின் உற்ற துணையாய் நமக்கெல்லாம் கொள்கை வழிகாட்டியாய் திகழக்கூடிய திராவிடர் கழகத்தினுடைய துணைத் தலைவர் ஐயா கவிஞர் அவர்களை கண்டன உரையாற்ற அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தொடக்கத்திலேயே செய்தியாளர்கிட்ட சொல்ல வேண்டியதை சரி போன சொல்லிட்டேன். இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்கின்ற நாளுக்கு கூட ஒரு வரலாற்று சிறப்பு இருக்கு. இன்னைக்குதான் அயோத்திதாசர் பிறந்த நாள், டாக்டர் தர்மாம்பாள் பிறந்த நாள். திராவிட மகாஜன சபையை உண்டாக்குனது அயோத்திதாசர். திராவிடங்கிறத இன்னும் திராவிடங்கள் தான் கண்டுபிடிச்சுன்னு பேசிட்டு இருக்கான். டாக்டர் தர்மாம்பாள் சாலைன்னு ஒண்ணு இருக்கு. அவங்க யாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு நவம்பர் பதிமூன்றில் சென்னை பெத்தநாயக்கன்பேட்டில் நடைபெற்ற பெண்கள் மாநாட்டில் பெரியார் என்ற பட்டம் கொடுத்த அந்த குழுவில் இருந்தவர். பெண்கள் நூற்றுக்கு நூறு பத்தாம் வகுப்பிலும் பன்னிரெண்டாம் வகுப்பிலும் தேர்ச்சி பெற்றார்கள். எந்த மகிழ்ச்சியோடு இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாரும் எல்லா பிரச்சனையும் பேசிட்டாங்க. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தந்தை பெரியார் பிறந்த நாள என்ன நாள்னு அறிவிச்சாரு? சமூக நீதி நாள். எவ்வளவு பொருத்தம் பாருங்க. எத்தனை பட்டம் கொடுக்கலாம். காரணம், தந்தை பெரியார் காங்கிரஸ் விட்டு வெளியேறியதற்கே காரணம் சமூக நீதி தான். எந்த காங்கிரஸ் தந்தை பெரியாரின் சமூக நீதி தீர்மானத்தை எதிர்த்ததோ அந்த காங்கிரசின் தலைவர் ராகுல் காந்தி ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு என்பதை முறியடிப்போம். எங்க சுத்தினாலும் பெரியார்ட்ட வர வேண்டியிருக்கு. இன்னொன்னு, தேசிய கல்வி தேசிய கல்விங்கிறாங்க. ஐயா அழகா சொல்லிட்டாரு, தேசிய என்னாவே பித்தலாட்டம்னாரு. இதுக்கு ஆராய்ச்சி தேவையில்லை. இந்த தேசிய கல்வி திட்டத்துல அது இருக்கு. அதனால எதுவுமே பெரியார் தொலைநோக்குன்னு சொல்லுவாரு. நல்லா நினைச்சு பாருங்க, பெரியாருக்கு பின்னால அந்த இயக்கம் இருக்காதுன்னு நினைச்சாங்க. நான் ஒரு அறுபது வருஷமா இயக்கத்தோழர்களை தமிழ்நாடு சந்திக்கிறேன். எங்க பார்த்தாலும் புதிய இளைஞர்கள் அலை அலையாக இயக்கத்தை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறார். இங்க சென்னையில பாருங்க, விடுதலை ஆபீஸ் வளாகத்துல சென்னை மாவட்ட கமிட்டி கூடுவாங்க, நாலு பேர் இருப்பாங்க. எனக்கு தெரியும், பேர்லாம் சொல்ல விரும்பல. இன்றைக்கு தந்தை பெரியாரை நோக்கி வரக்கூடிய இளைஞர் பட்டாளம் தயாராகிவிட்டது. இன்றைக்கு சித்தாந்த ரீதியாக ஒரு போராட்டம் நடக்கிறது. வேற அரசியல் போராட்டம் ஒண்ணும் கிடையாது. நாட்டில் நடப்பது அரசியல் போராட்டம் அல்ல. ஐயா சொல்லிருக்காரு, பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதர் போராட்டம், கம்யூனிஸ்டுகள் உட்படங்கிறாரு. இன்னைக்கு இந்தியாவில நீங்க நல்லா நினைச்சு பாருங்க, இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல தான் ஆர் எஸ் எஸ் தோணுச்சு. இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு தான் திராவிட கழகமும் தோணுச்சு, சுயமரியாதை இயக்கமும் தோணுச்சு. இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தான் பொது உடைமை இயக்கமும் தோணுச்சு. இந்த போட்டி இந்த நூற்றாண்டுல திராவிட இயக்கம் வெற்றி பெற்றிருக்கிறத தவிர ஆர் எஸ் எஸ் இயக்கம் இங்கு காலடி எடுத்து வைக்க முடியவில்லை இந்தியாவிலேயே, தமிழ்நாடு. அதற்கு காரணம் நூறாண்டு வரலாறு இந்த இயக்கத்திற்கு இருக்கிறது. நூறு ஆண்டுகள் இந்த இயக்க தோழர்கள், கருஞ்சட்டை தோழர்கள் தங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதன் வெற்றி தான் இன்னைக்கு. ஏதோ வேடிக்கையா வந்து நினைச்சாதீங்க. இன்னைக்கு மக்கள் நல்லா படிச்சிருக்காங்க, பிள்ளைகள் படிக்கிறாங்கன்னா அதுக்கு கீழே இந்த கருப்பு சட்டையுடைய தியாகம் இருக்கு. நல்லா நினைச்சு பாருங்க. முதல் ஆச்சரியமா இருக்கும், மருத்துவக் கல்லூரியில் சேருவதற்கு தான் சமஸ்கிருதம் படிச்சிருக்காங்கன்னு நம்ம கேள்விப்பட்டோம் இல்லையா? இன்னொரு செய்தி இருக்கு, தமிழ வித்வான் படிக்க வேண்டும் என்றால் சமஸ்கிருதம் படித்திருக்க வேண்டும் என்று இருக்கிறது. இது பல பேருக்கு அதிர்ச்சியா இருக்கும். சென்னை மாநில கல்லூரியில பார்ப்பனர் அல்லாத மாணவர்களை சேர்க்க வேண்டும் என்பதற்காக ஒரு ஆணை வேண்டும் என்று போராடி இருக்கிறார்கள். சென்னையில மாநில கல்லூரியில பார்ப்பன் அல்லாத மாணவர்களையும் சேர்க்க வேண்டும் என்பதற்கு ஒரு ஜீவோ தேவைப்பட்டிருக்கு. சென்னை பச்சையப்பன் கல்லூரியில தாழ்த்தப்பட்டவர்கள், கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்கள் மாணவர்கள் சேர்க்கப்பட மாட்டார்கள். அதுக்காகவும் பெரியார் போராடி இருக்கார், போராடி இருக்கார். ஒவ்வொரு அங்கமும் நம்முடைய வளர்ச்சியிலே தந்தை பெரியாரும் இந்த கருப்பு சட்டை இருக்கு, நீங்க மறந்துடக்கூடாது. இன்னைக்கு இந்த இளைஞர்கள் இந்த வரலாம் தெரியாம இருக்கலாம். தமிழ் படிக்கிறதுக்கு சமஸ்கிருதம் படிச்சிருக்கணுமா? எவ்வளவு கொழுப்பு இருக்கும். அதை விட வேடிக்கை, சென்னை பல்கலைக்கழகத்தில் தமிழ் துறை கிடையாது.
சமஸ்கிருதத்துறை உண்டு, ஆங்கிலத்துறை உண்டு, தமிழ்துறை கிடையாது. அதற்கு பாடுபட்டதும் நீதி கட்சி தான். நம்முடைய இளைஞர்கள் தெரிஞ்சுக்கணும் இந்த வளர்ச்சி எப்படி வந்தது. கடவுளை கும்பிட்டா ஒரு செய்தி வந்து நல்ல செய்தி. போச்சம்பள்ளியில நம்முடைய தோழர்கள் முயற்சினால ஒரு பள்ளிக்கூடத்தில் கட்டப்பட்ட சரஸ்வதி சிலை உடைக்கப்பட்டது. சரஸ்வதி கல்விக்கு கடவுள்னா அதை உடைச்சுதான் நம்மளாம் வந்திருக்கோம். அது இன்னைக்கு பொருத்தமா வந்திருக்கு பாருங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு பொருத்தமான நிகழ்ச்சியா வந்திருக்கிறது என்று தெரிவித்துக் கொள்கிறேன். முதல் முதல்ல இருபத்தி எட்டுல நீதி கட்சி இருக்கும்போது இடஒதுக்கீடு வந்துச்சு. அரசியல் சட்டம் வந்தவுடனே காத்துக்கிட்டே இருந்தான். எதிர்த்து அந்த இந்திய அரசியல் சட்டப்படி தமிழ்நாட்டில் சென்னை மாநிலத்தில் இருக்கக்கூடிய இடஒதுக்கீடு செல்லாது கேஸ் போட்டான். சென்னை உயர்நீதிமன்றம் செல்லாது சொல்லிட்டான், உச்ச நீதிமன்றமும் செல்லாது சொல்லிட்டான். என்ன வேலைக்கு தெரியுமா? பார்ப்பன பித்தலாட்டம். செண்பகம் துரைராசன் என்ற ஒரு பார்ப்பன மாணவி மருத்துவக் கல்லூரிக்கு நான் விண்ணப்பம் போட்டேன், சென்னை மாநிலத்துல இந்த இடஒதுக்கீடு இருக்கு, அதனால எனக்கு இடம் கிடைக்கல. ஆனா இன்னைக்கு அரசியல் சட்டத்துல இடஒதுக்கீட்டுக்கு இடம் இல்லை, அதனால சென்னை மாநில சட்டம் செல்லாது. கடைசியில பாத்தீங்கன்னா அந்த மாணவி அப்ளிகேஷனே போடல. இந்த பித்தலாட்டத்தை என்ன சொல்றது? ஏமா இந்த மாணவிக்கு தண்டனை கொடுத்துருக்கணும்ல உச்ச நீதிமன்றம், அதை நீங்க ஹைகோர்ட்லயே பார்த்துக்கணும். இப்போ ஒண்ணும் முடியாது, சட்டம் செல்லாது. எவ்வளவு தடை கற்களை தாண்டி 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 இந்த இடத்துக்கு வந்துருக்கோம். சும்மா வந்தது இல்ல. எம்ஜிஆர் ஒன்பதாயிரம் கொண்டு வந்தாரு. எல்லாரும் சொன்னாங்க. அது ஒரு ஒரு செய்தி சொல்லி முடிக்கிறேன். பத்திரிகையில செய்தி வருது, காலையில எட்டு மணிக்கு ஆசிரியர் திடலுக்கு வந்துட்டாரு. நாங்கெல்லாம் கைலி கட்டி பேப்பர் படிச்சுட்டு இருக்கோம். என்னடா எட்டு மணிக்கு வந்துட்டாருன்னு போனா பேப்பர் பாத்தீங்களான்னாரு. அதாங்க பார்த்துட்டு இருக்கோம். பிற்படுத்தப்பட்டவருக்கு ஆண்டு வருமானம் ஒன்பதாயிரம் வந்தா இடஒதுக்கீடு கிடையாது. எவ்வளவு தாண்டி வந்து அது அண்ணா திமுக பேர் வச்சுக்கிட்டு ஒரு திராவிட இயக்கத்தை பயன்படுத்தி பார்ப்பனர்கள் இந்த இடஒதுக்கீட்டை எப்படிலாம் ஒழிக்கலாம். ஆறு மாசம் தொடர்ந்து போராடணும். ஆறு மாசம் அந்த ஆணையை எரிச்சு சாம்பலை முதலமைச்சருக்கு அனுப்பணும். தோற்கவே முடியாது, தோற்கடிக்கவே பட முடியாது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அப்போது நடந்த மக்களவை தேர்தலில் முப்பத்தி ஒன்பது இடத்துல முப்பத்தி ஏழு இடத்துல தோற்றார்.
அவர் உடம்ப கொஞ்சம் கிள்ளி பார்த்துக்கிட்டாரு, என்னடா நம்மளா தோத்தோம், என்ன காரணம் அப்படின்னு சொன்னப்ப நீங்க போய் இடஒதுக்கீடுல கையை வச்சுட்டீங்க, தமிழ்நாடு சமூக நீதி மண். அப்படியா? ஒரு உடனே அனைத்து கட்சி விட்ட கூட்டுறாரு தலைமைச் செயலகத்துல. ஆசிரியர் போறாரு, ஆவணத்தோட போறாரு. எங்க போனாலும் அவரு ஆவணத்தோட தான் போவாரு. இந்த பிரச்சனையில என்னென்ன இருக்குலாம் கேள்வியாக்கி அந்த கேள்விக்கு பதிலும் தயார் செய்து நானும் ஆசிரியரோட போயிருந்தா நான் வெளியில இருந்தேன். நான் அரசு பணியாளர். எம்ஜிஆர் உட்கார்ந்து இருக்கிறாரு. ரெண்டு பேர் பேசினாங்க. அவர் பார்த்தாரு எம்ஜிஆர், ஏன் எல்லாரும் பேசிட்டு வீரமணி பேச விடுங்க. உடனே ஆசிரியர் என்ன பண்ணாரு, அங்க வந்த எல்லா அனைத்து கட்சிக்காரங்களுக்கும் தயாரிச்சு தயாரித்து கொண்ட அந்த ஆவணத்தை குத்துறாரு, படிச்சு பார்த்துங்க. முக்கால் மணி நேரம் பேசினாரு. கூட்டம் கலைந்தது. அது யாரும் பேசல. வெளியில வர எம்ஜிஆர் செய்தியாளர்கள் சந்திக்கிறார். நானும் விடுதலை சார்பா சந்திச்சேன். எதுக்காக இந்த கூட்டத்தை கூட்டினீங்க தெரிஞ்சுக்கணும். எதுக்காக இந்த கூட்டத்தை கூட்டினீங்க? நம்ம இயக்கம் திராவிடர்களும் சின்ன கட்சியா பெரிய கட்சியா அலட்சியப்படுத்தாதீங்க. அணுகு அணுகுட சின்னதான் இருக்கும் சொன்னார் எம்ஜிஆர். எதுக்காக இந்து பத்திரிகையாளர் கேட்டான், எதுக்காக இந்த அவசர கூட்டத்தை நீங்கள் கூட்டினீர்கள்? முதலமைச்சர் எம்ஜிஆர் என்ன சொன்னாரு? ஒரு கட்சி, நல்ல கவனிங்க, ஒரு தலைவர் கடந்த ஆறு மாத காலமாக என்னுடைய ஆட்சி சமூக நீதிக்கு எதிரான ஆட்சி என்று தமிழ்நாடு முழுதும் பிரச்சாரம் செய்து மக்களை நம்ப வைத்து விட்டார்கள். சின்ன கட்சி நினைச்சு பாருங்க. அப்ப நான் ஒரு கேள்வி கேட்டேன், அதையும் சொல்லிடுறேன். அரசியல் சட்டத்துல சோசியலி அண்ட் எஜுகேஷனலி பேக்வேர்டு தான் இருக்கு. இப்ப நீங்க ஒன்பதாயிரம் ரூபான்னு கொண்டு வந்தீங்களே, அதுல எக்கனாமிக்கலிங்கிற வார்த்தையே அரசு சட்டத்துல இல்லையே, நீங்க எப்படி கொண்டு வந்தீங்க வருமான வரம்பு? யார் சொன்ன அரசு சட்டத்துல இருக்கு? இது புதுசா அரசு சட்டம் இருக்காரு போல. அடுத்த கேள்வி போட்டேன், நீங்க ஷெட்யூல்டு கேஸ்ட் ஒரு பட்டியல் கொடுத்துருக்கீங்க, கெசட்ல இருக்கு இல்லையா? பேக்வர்ட் கிளாஸ்ன்னு ஒரு பட்டியல் கொடுத்துருக்கீங்க, கெசட்ல இருக்கு. இது பொருளாதார அளவுகோல் பட்டியலா பிறப்பின் அடிப்படையான ஜாதி பட்டியலான்னு கேட்டேன். ஆஹ் என்ன கேட்கிறீங்க? திருப்பியும் கேட்டேன், நீ எந்த பத்திரிகையில வந்திருக்கீங்க? நான் கல்பனை தான் போடுவேன், திராவிட கருத்து. அப்படி என்றா இதை பற்றியெல்லாம் வீரமணிக்கு தான் தெரியும், அவரை கேட்டு தெரிந்து கொள்வார்.
செய்தியாளர் கூட்டம் முடிஞ்சது. ஆசிரியர் அரசு பணியாளர் இருந்துட்டு அது கணக்கு மறுநாள் நம்ம பேப்பர்ல செய்தி போடாதீங்கன்றார். மறுநாள் முரசொலியில முதல் பக்கத்தில் ஒரு நிருபரின் கிடுக்கி பிடியில் முதலமைச்சர் வந்திருக்கு. அடுத்த நாலா நாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் ஆணை பிறப்பிக்கிறார். ஒன்பதாயிரம் ஆணை ரத்தாகிறது. முப்பத்தி ஒரு சதவீதம் ஐம்பது சதவீதம். இது யாரும் எதிர்பார்க்கல. நல்லா நினைச்சு பாருங்க. தந்தை பெரியார் இருந்த காலத்திலேயே கூட நாற்பத்தி ஒன்பது சதவீதம் தான் மொத்தம். தந்தை பெரியாருக்கு பின்னால அவருடைய அந்த போட்ட அஸ்திவாரத்தின் அடிப்படையால அவரால் அடையாளம் காட்டப்பட்ட ஒரு தலைவர் இருந்த காரணத்தினால இந்தியாவிலேயே அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு, ஒன்பதாவது அட்டவணை பாதுகாப்போடு இருக்கக்கூடிய ஒரே ஒரு மாநிலம் தந்தை பெரியார் பிறந்த திராவிடம் தான். நீங்க மறந்து விடக்கூடாது. இன்னும் ஒரு செய்தி விட்டு போச்சு, இடபிள்யூஎஸ். அதாவது படிச்சு மேல வரணும் பாருங்க. இப்ப இப்ப சொல்ல முடியாது, சூத்திரம் படிச்சா நாக்கா இருக்கணும் அதெல்லாம் சொல்ல முடியாது. ஆனா அந்த காரியத்தை செய்யணும். அதற்கான தந்திர உபாயங்கள் அது பாப்பானுக்கு உள்ள தனித்தம்பரம். முந்தி செலெக்ஷன் வச்சுன்னா பல பேருக்கு தெரியாது. எஸ்எஸ்எல்சி பரீட்சை எழுதுறதுக்கு முன்னாடி ஸ்கூல்ல செலெக்ஷன் உண்டு. அந்த செலெக்ஷன்ல பாஸ் பண்ணாதான் எஸ்எஸ்எல்சி எழுத முடியும். என்னென்ன பண்றாங்க பாருங்க. அதுக்கு திராவிட கழகத்தோர்கள் தமிழ்நாடு முழுவதும் அதுக்கு பன்னாடை முறை, பன்னாடை முறையை ஒழித்து கட்டு, பன்னாடை முறையை ஒழித்து கட்டு. இந்த திராவிடம் தான் இந்த ஒழித்து கட்டு ஒழித்து கட்டு நம்ம சொன்னதெல்லாம் வீணா போகல, ஒழித்து கட்டி இருக்கோம். அப்ப அந்த பன்னாடை முறையை ஒழிச்சு எஸ்எஸ்எல்சி படிக்க முடியுது. ஒவ்வொரு கட்டத்திலையும் எவ்வளவு செஞ்சிருக்கோம். இப்பதான் அப்படிதான் இடபிள்யூஸ்ங்கிறான், எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன். அது முதல் சட்ட திருத்தம் வந்த போதே செல்லான்னு ஆயிடுச்சு. இப்ப ஒரே ஒரு உதாரணம் சொல்றாங்க, பொருளாதாரத்தில் பின்னடைந்த உயர்ந்த ஜாதி யாரு இருக்கும்? உயர்ந்த ஜாதி. கல்வியும் பொருளாதார ஏற்றத்தாழ்வு ஒரு காரணம் தான், நீங்க மறுக்க முடியாது. ஊர் வேற, ஏரியா இன்னைக்கு இருக்கு. ஆனா அதுக்குள்ளே நுழையணும். என்ன ஆச்சுன்னா, ஸ்டேட் பேங்க் பரீட்சை நடந்துச்சு. நான் புள்ளி விவரம் சொல்றேன். அதுல பழங்குடி இனத்தை சேர்ந்த ஷெட்யூல் ட்ரைப்ஸ் ஐம்பத்தி ஆறு மார்க் வாங்கணும், ஷெட்யூல் கேஸ்ட் அறுபத்தி ஒரு மார்க் வாங்கணும். இந்த பொருளாதாரத்தில் நலிந்த இந்த ஏழை உயர்ந்த பாப்பா இருபத்தி எட்டு மார்க்.
இந்த பாப்பா நான் பொருளாதாரத்தை ஏழைன்னு சர்டிபிகேட் சுலபமா வாங்கிடலாம், ஜாதி சர்டிபிகேட் வாங்க முடியாது. ஏன்னா பாப்பா எனக்கு தொழில் பிச்சை எடுக்கிறது தானே. அப்படி சர்டிபிகேட் வாங்கிட்டா பழங்குடியினத்தை சேர்ந்தவன் ஐம்பத்தாறு மார்க் வாங்கணும், ஷெட்யூல் கேஸ்ட் சேர்ந்தவன் அறுபத்தி ஏழு மார்க் வாங்கணும். இந்த உயர் ஜாதி ஏழை என்று சொல்லப்பட்ட பார்ப்பனர்கள் பல தலைமுறையாக படித்தவர்கள் வெறும் இருபத்தி எட்டு மதிப்பெண்கள் வாங்கினால் இடம். இதுக்கு மேல சூழ்ச்சி என்னன்னு நீங்க பாத்துக்கங்க. இதை தொண்டை வர வரல கத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரே ஒரு இயக்கம் அந்த இயக்கம் தான். இந்த சமூக நீதி இடஒதுக்கீடு பிரச்சனை சம்பந்தமா இந்த நாட்டுல அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இயக்கம் திராவிட கழகம் மட்டும்தான். ஒரே தலைவர் நம்முடைய தலைவர் ஆசிரியர் தான். ஆகவே அருமை தோழர்களே, இன்றைக்கு ஏராளமாக இளைஞர்கள் வருகிறார்கள். அண்ணாமலை அருமையா ஒரு பயிற்சி பெற்ற எம்ஜிஆர் அவர்கள் நடத்தினாரு. அதை மாதிரி நடத்துங்க. இளைஞர்களை முதியவர்கள் அரவணைத்துக் கொள்ளுங்கள். போட்டிக்கு வந்துட்டான்னு நினைக்காதீங்க, அவங்களை அரவணைங்க. இனி எதிர்காலம் திராவிட கழக இளைஞரணி பட்டாளத்தின் கையில் தான் இருக்கிறது. அதை நோக்கி விரைவோம். நன்றி, வணக்கம்.
இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கத்தை விளக்கி கூறிய ஐயா அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக இறுதியாக நன்றி உரையாற்ற திராவிட மாணவர் கழகத்தினுடைய மாநில துணை செயலாளர் மாணமிகு சேப்பே தொண்டரம் அவர்களை அழைக்கிறோம்.
மும்மொழி கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை, நீட் தேர்வை நுழைக்கும் ஒன்றிய அரசை கண்டித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தலைமை தாங்கிய இளைஞரணி மாநில துணை செயலாளர் அண்ணன் சுரேஷ் அவர்களுக்கும், தொடக்க உரையாற்றிய கழகத்தின் பொதுச் செயலாளர் ஐயா அன்பராஜ் அவர்களுக்கும், கண்டன உரையாற்றிய கழகத்தின் துணைத் தலைவர் ஐயா கவிஞர் அவர்களுக்கும், பொருளாளர் ஐயா குமரேசன் அவர்களுக்கும், செயலவை தலைவர் அம்மா வீரமர்த்தினி அவர்களுக்கும், பிரச்சார செயலாளர் அம்மா அருள்மொழி அவர்களுக்கும், கழகத்தின் துணை பொதுச் செயலாளர்கள் அண்ணன் பிரின்ஸ் என் ஆர் எஸ் பெரியார் அவர்களுக்கும், அக்கா மதிவதனி அவர்களுக்கும், வரவேற்புரையாற்றிய மாநில மகளிர் பாசறை மாநில செயலாளர் அக்கா மணியம்மை அவர்களுக்கும், இணைப்புரை வழங்கிய மாணவர் அணி மாநில துணை செயலாளர் தோழர் நர்மதா அவர்களுக்கும் மற்றும் இதில் கலந்து கொண்ட அனைத்து கழக தோழர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.